முடியும் முடியாது இரண்டும் நிஜம்தான். ஓட்டமாய் ஓடுவதுதான் இன்றைய வாழ்க்கை முறை. எதற்கு இந்த ஓட்டம்? வெற்றியை தேடித்தான். படிப்பில் சென்டம், முதலிடம், கேட்ட கோர்ஸ், கேம்பஸில் நல்ல வேலை, வாகன பிராப்தி, காதலில் சுபம், வீடு வாங்கிய பின் கல்யாணம், வெளிநாட்டு வாய்ப்பு, சொத்து, பூரண ஆரோக்கியம், பிள்ளைகளால் சுகம், பிறகு பிள்ளைகளின் படிப்பு, வேலை, கல்யாணம். இந்த ஓட்டம்தான் வாழ்க்கையா? மன அமைப்பு. நினைப்பது கிடைப்பதுதான் வெற்றி. ஆசைப்பட்டதை அடைய வேண்டும். அதற்கு எதையும் செய்ய தயாராக உள்ளனர் நம் மக்கள். நவீன சந்தை பொருளாதாரமும் அதை ஊக்குவிக்கிறது. உங்கள் பிள்ளைக்கு படிப்பில் கவனம் இல்லையா? இதை சாப்பிடக் கொடுங்கள். கல்லூரி வளாகத்திலேயே வேலை கிடைக்க எங்கள் கல்லூரி தான் கேரண்டி. திருமண தடையா? இந்த கோயிலுக்கு செல்லுங்கள். இடுப்பு வலியா? எங்கள் ஆசிரமம் நடத்தும் யோகா கிளாஸ் வாருங்கள். மன அசதியா? இந்த புத்தகம் படியுங்கள். எங்கள் பயிற்சிக்கு வாருங்கள். அதிர்ஷ்டம் வேண்டுமா? இந்த கல்லில் மோதிரம் போடுங்கள் எனும் குரல்களை நாடி போகிறவர்கள் அனைவருக்கும் கேட்டது கிடைக்கிறதா? நிச்சயம் இல்லை. என்ன காரணம்? தருகிறவர் மன அமைப்பை விட பெறுகிறவர் மன அமைப்பு இங்கு முக்கியமாகிறது. பெரும் கண்டுபிடிப்பு. நம் கிராமங்களில் அம்மனுக்காக தீமிதி சென்று காயம்படாமல் வருவது எப்படி முடிகிறது? தீக்குச்சி நுனிப்பட்டால் விரல் தீந்து போகுமே. இது பக்தி அல்ல, ஆழ்மன சக்தி என்று சொல்லும் ஆண்டனி ராபின்ஸ் போன்றோர் அமெரிக்காவில் நடத்தும் NLP neuro linguistic programming பயிற்சியில் கலந்து கொள்ளும் பங்கேற்பாளர்கள் அனைவரும் நெருப்பில் நடக்கிறார்கள். கடவுள் சக்தியோ மனித ஆற்றலோ நம்பிக்கையால் பெரிய மாற்றத்தை நிகழ்த்த முடியும் என்றால் ஏன் இதை இளைஞர்களுக்கு பள்ளியிலிருந்தே சொல்லித்தரக்கூடாது? உண்மை என்னவென்றால் படித்தவர்கள் தான் படிக்காதவர்களை விட நம்பிக்கை குலைந்து கிடக்கிறார்கள் இங்கு. மனித குலத்தின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் மிக முக்கியமானது நம் எண்ணத்தை மாற்றினால் நம் வாழ்க்கையை மாற்றலாம் என்பதுதான். மனித மனம் ஒன்றை நினைக்க முடிந்தால் அதை சாதிக்க முடியும் என்பதுதான் மனிதகுல வரலாறு. வேளாண்மை முதல் வாட்ஸ்அப் வரை யாரோ ஒருவர் நினைத்து இல்லாததை உருவாக்கியதுதான். இரண்டும் நிஜங்கள். பிளேடை தின்பது, விமானத்தை பற்களில் இழுப்பது, தேனீக்களை முகத்தில் வளர்ப்பது, அரிசிக்குள் சித்திரம் வரைவது, பார்வையற்றோர் மலை ஏறுவது என நிறைய செய்திகள் படிக்கிறோம். இவை அனைத்தும் எண்ணம் செயலாகிய சாதனைகள்தான். இது தவிர மரணத்தை மனபலத்தால் வென்றவர்கள் கதைகள் நிறைய நமக்கு தெரியும். வாழ்க்கையில் சகலத்தையும் இழந்து பின் தன்னம்பிக்கையோடு போராடி ஜெயித்த பலரின் வரலாற்றை பாடமாகவே படித்திருக்கிறோம். இருந்தும் எண்ணம்தான் வாழ்க்கை என்பதை நமக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் மறந்து விடுகிறோம். எங்க குடும்ப நிலைமை மோசம் சார், ஒண்ணுமே பண்ண முடியல, எங்க அப்பா சரியில்லை, இவ்வளவுதான் முடிஞ்சது, இந்த கோர்ஸ் படிச்சா இதுதான் சார் கதி, நம்ம நாட்டுல இதுவே ஜாஸ்தி, நம்ம ராசி அப்படி, சாணேறுனா முழம் சறுக்கும், தலைக்கீழா நின்னு தண்ணி குடிச்சாலும் இதுக்கு மேல முடியாது.
இவையெல்லாம் சத்திய வார்த்தைகள். சொன்னவர் வாழ்க்கையில் அவை பலிக்கும். இந்த எண்ணங்களுக்கு ஏற்ற நிகழ்வுகள் ஏற்படும். இந்த எண்ணங்கள் மீண்டும் வலுப்படும். என்னால் முடியும் என்று சொன்னாலும் என்னால் முடியாது என்று சொன்னாலும் இரண்டும் தனிநபர் நிஜங்கள். இரண்டும் பலிக்கும். எண்ணமே வாழ்வு. நம் உள்ளே உள்ள நோக்கமே நம் வாழ்வின் சகல நிகழ்வுக்கும் விதை என்கின்றன நவீன ஆராய்ச்சிகள். அனைத்து மதங்களும் அனைத்து கோட்பாடுகளும் இதையே வலியுறுத்துகின்றன. என் வாழ்க்கை தந்த அனுபவத்தில் வந்தவைதான் இந்த எண்ணங்கள். அதை எப்படி மாற்றுவது என்று கேட்கலாம். உங்கள் எண்ணங்கள் தான் வாழ்க்கை அனுபவங்களையே ஏற்படுத்துகின்றன என்று சொன்னால் நம்புவீர்களா? நம் எண்ணம் எப்படி நம் செயல்பாட்டை மாற்றும் என்பதற்கு ஒரு கிரிக்கெட் உதாரணம் சொல்லலாம். தோற்கக்கூடாது என்ற எண்ணத்தில் ஆடுவதும் ஜெயிக்கணும் என்ற எண்ணத்தில் ஆடுவதும் வேறு வேறு முடிவை தரும். எல்லோருக்கும் வெற்றி வேண்டும். ஆனால் உங்கள் மனதில் தோல்வியை தடுக்கும் வழிமுறைகளை யோசிக்கிறீர்களா அல்லது ஜெயிக்கும் உத்திகளை யோசிக்கிறீர்களா? உங்கள் படிப்பு, வேலை, காதல், திருமணம், தொழில், செல்வம், குடும்ப வாழ்க்கை என அனைத்தையும் உறுதிப்படுத்துவது உங்கள் எண்ணங்கள். கவிஞர் கண்ணதாசன் அனாயசமாக இவை அனைத்தையும் ஒரு சினிமா பாடல் வரியில் சொல்லிவிட்டார். பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. இருக்கும் இடம் எதுவோ நினைக்கும் இடம் பெரிது. போய் வரும் உயரமும் புது புது உலகமும் அவரவர் உள்ளங்களே. நெஞ்சினில் துணிவிருந்தால் நிலவுக்கும் போய் வரலாம். பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை.